வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: தமிழின் தொன்மையும் சிறப்பும் ஓர் பார்வை. தமிழ் மொழியின் பழமையும் சிறப்பும். வானம் அளந்தனைத்தும் அளந்திடும் வன்மொழி என்று பாரதியாரால் போற்றப்பட்ட தமிழ்மொழி மனிதன் முதன் முதலில் பேசிய பழம்பெரும் மொழிகளில் ஒன்றாகும். நம் அமிழ்தினும் இனிய செந்தமிழ் முதிர்ந்த இலக்கியச் செல்வத்தை உடையது. கலைவாணர்களும் என்று பிறந்தவள் என்று உறுதியாக கூற முடியாத தொன்மை வாய்ந்தவள் நம் தமிழன்னை. உலகின் மூத்த மொழியாக விளங்குகின்ற தமிழின் பழமையை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறுகின்றது. அதன் சிறப்பை தமிழெனும் அலம்பெரு சலதி என்று கவிக்கம்பன் பாடுகின்றார். இத்தகைய பழம் பெருமை வாய்ந்த தமிழ் மொழியானது விந்தியமலை தாண்டியும் பரவியிருந்தது. மக்கள் வாழ்க்கையிலிருந்து தோன்றுவதுதான் இலக்கியம். எனவேதான் மொழியே வாழ்க்கையின் கண்ணாடி என்று மொழி வாயிலாக வாழ்வினை உணர்த்துவது இலக்கியம் என்றும் அறிஞர்கள் கூறுகின்றனர். தொல்காப்பியத்திற்கு பாயிரம் பாடிய பனம்பரனார் என்பவர் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தமிழ்நாட்டின் எல்லையை குறிக்கின்றார். அதனையே தமிழ் இலக்கிய வரலாற்றில் லெமுரியா கண்டம் என்பர். வால்மீகி இராமாயணத்தில் இடைச்சங்கம் இருந்த கபாடபுரம் பேசப்படுகிறது. பாரதத்தின் முதல் நூலான வியாச பாரதம் மூவேந்தரும் தர்மனின் பட்டாபிஷேகத்திற்கு வந்தனர் என்று கூறுகிறது. பெருஞ்சோற்று உதய சேரலாதன் என்ற சேரவேந்தன் பாரத போரில் படைவீரர்களுக்கு உணவு கொடுத்தான் என்று புறநானூறும் பதிற்று பத்தும் கூறுகின்றன. தமிழ்நாடு பிற நாடுகளோடு தொடர்பு கொண்டது என்பதை வடமொழி இலக்கியம் மூலமாகவும் கீழை நாடுகளின் பழக்க வழக்கங்களாலும் அயல் நாடுகளுடன் செய்த வாணிகத்தாலும் அறியலாம். சமுத்திரகுப்தனின் அமைச்சனாகிய சாணக்கியர் தான் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில் பாண்டிய நாட்டின் தலைநகராகிய கபாடபுரத்தினை பாண்டிய கபாடம் என்று குறிப்பிட்டுள்ளார். அசோகரின் கல்வெட்டுகளிலும் தமிழ்நாட்டை பற்றி, அதிலும் சிறப்பாக மூவேந்தர் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. கிமு நூற்றி ஐம்பதில் வாழ்ந்த பதஞ்சலி என்பவரும் காஞ்சிபுரத்தை பற்றி கூறியுள்ளார். சுமித்ரா, பர்மா போன்ற கீழை நாடுகளில் நடைபெறுகின்ற திருவிழாக்கள் தமிழர் திருவிழாக்களைப் போன்று நடைபெறுகின்றன. மேலும் அங்குள்ள கோயில்களில் திருப்பாவை, திருவெண்பாவை, தேவார பாடல்கள் ஓதப்பட்டு வருகின்றன. அங்கு நடைபெறும் திருமணங்களும் தமிழர் திருமண முறைப்படியே இன்றும் நடைபெற்று வருகின்றன.
தமிழர்கள் உள்நாட்டில் மட்டுமல்லாது கடல் கடந்து வாணிபம் செய்து வந்தனர் என்பதை சங்க இலக்கியங்கள் மூலமாகவும் மேநாட்டார் குறிப்புகள் மூலமாகவும் ஆராய்ச்சி மூலமாகவும் கல்வெட்டுகள் சான்று மூலமாகவும் அறியலாம். பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கியத்தின் மூலம் தமிழர் கிரேக்க ரோம நாடுகளோடு வணிகம் நடத்தினர் என்பதை அறிகிறோம். கிமு பத்தாம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமோனுக்கு மயில் தோகைகளும் யானை தந்தங்களும் வாசனை பொருட்களும் தமிழ்நாட்டு கப்பல்கள் கொண்டு சென்றன என்ற செய்தி இலக்கியங்கள் வாயிலாக அறியப்படுகின்றது. அக்காலத்தில் ரோம நாணயங்கள் தமிழ்நாட்டின் புதைப்பொருள் ஆராய்ச்சியில் கிடைத்துள்ளன. கிமு ஒன்பது பத்தாம் நூற்றாண்டுகளில் தமிழர் பிலிப்பைன்ஸ் தீவுகளுக்கு சென்று வாணிகம் செய்து வந்தனர். அத்தீவுகளில் கிடைத்துள்ள இரும்பு கால பொருட்கள் அதை உறுதி செய்கின்றன. ரோமர்கள் தமிழ்நாட்டு முத்துக்களையும் யானை தந்தங்களையும் மெல்லிய ஆடைகளையும் பெற்று மகிழ்ந்தனர். தமிழின் தொன்மை. தனிநாயக அடிகள் வணிகத்தின் மொழி ஆங்கிலம் என்றால், தூதின் மொழி பிரெஞ்சு என்றால், காதலின் மொழி இத்தாலியம் என்றால், தத்துவத்தின் மொழி ஜெர்மனியம் என்றால், உலகிலேயே பக்தியின் மொழி தமிழாகும் என்று சிறப்பித்து கூறுகிறார். இத்தமிழ் மொழியானது முதல் முதலில் சிவபெருமானால் அகத்தியருக்கு உணர்த்தப்பட்டது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளும் குன்றம் எறிந்த முருகவேலும் வீற்றிருந்த தமிழ் ஆய்ந்த வரலாற்றை களவியல் உரை கூறுகிறது. எனவே தமிழ் மொழியானது இறைவனால் படைக்கப்பட்டது எனலாம். தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை என்று பொருள். இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாம் என்று பிங்கள நிகண்டு கூறுகிறது. நீர்மை, அழகு, மென்மை போன்ற பல பொருட்கள் தமிழ் என்னும் சொல்லுக்கு இருப்பினும் இனிமை என்பதே அதன் பெருமையை, இயல்பை உணர்த்தும் சிறப்பு பொருளாகும். மதுரமான மொழி என்று வால்மீகியும் தமிழை குறிப்பிடுகிறார். இனிமை வாய்ந்த அமுதுக்கு நிகரான நம் பைந்தமிழின் பின்னே பச்சை பசுங்கொண்டல் வண்ணன் திருமால் சென்றார் என்றும் பக்தி பணுவல் பாடுகின்றன. திருமங்கை ஆழ்வார் இறைவனையே தமிழ் என்று பாடி மகிழ்கிறார். அன்றும் இன்றும் என்றும் வாழ்கின்ற வாழும் தமிழ்மொழி பேசிய நாடு அரசியல், பொருளாதாரம், கல்வி, வாணிகம் போன்ற துறைகளில் ஏற்றமும் சிறப்பும் பெற்று விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.